வணக்கம் நண்பா. அண்ட சராசரங்களையும் ஆட்சி செய்யும் கடவுளான சிவபெருமான் பற்றி நாம் இப்போ காண்போம். உயிரினங்கள் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை சிவபெருமானுக்கு பக்தர்கள் கூட்டம் குறைந்தபடி இல்லை. மன்னர்கள் காலத்தில் போர் புரிந்து வெற்றி கண்டாலும் அனைத்து மன்னர்களும் குலதெய்வமாக சிவபெருமானை மட்டும்தான் வணங்கினார்கள். இது எதனால் தெரியுமா? அழிக்கும் கடவுளை சிவபெருமான். அவரை வணங்கினால் மட்டுமே ஒரு படை ஒரு படையை அழிக்கும் என்பது அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி வழக்கமாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் இருவருக்கும் குலதெய்வமாக சிவபெருமான் விளங்கி வந்துள்ளார். பல சிறப்பான கோயில்கள் சிவபெருமானுக்கினே கட்டி இன்று வரை அதன் பெருமையை மேலோங்கி செய்துள்ளது. நவகிரகங்கள் அடிப்படையில 12 ராசிகள் இயங்கினாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் மட்டுமே சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றுள்ளது. அப்படி சிவபெருமான் பெற்ற அந்த ராசிகள் என்னென்ன, வாங்க வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசி. கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் நீங்கள். செவ்வாய் பகவானால் ஆளப்படும் நீங்கள் உங்கள் திட்டத்தின் மீது குறிப்பாக இருப்பீர்கள். செவ்வாய் பகவான் யார் மூலமாக உருவானார்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். சிவபெருமான் ருத்ர தாண்டவத்தின் போது வேர்வை துளியிலிருந்து உருவானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட முழு ஆதரவும் மேசராசிக்கு உள்ளது. அதனால் எடுத்த காரியத்தில் எப்போதும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வரை விடமாட்டீர்கள். முழுமுதற் கடவுளாக விளங்கி வரும் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகளில் நீங்களும் ஒருவர். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அதனை நிவர்த்தி செய்யக்கூடிய பலத்தை சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். அன்பான மேசராசிக்காரர்களே, நீங்கள் சிவனின் அருள் பெற்ற ராசிகள். இரண்டாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களும் செவ்வாய் பகவானால் ஆளப்படுவார்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதி எப்பொழுதும் அதிகம். இயற்கையாகவே நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடியவர்கள். சிவபெருமானின் விசேஷ அருள் உங்களுக்கு எப்போதும் உண்டு. வேலை செய்யும் இடம் மற்றும் வியாபாரம் உள்ளிட்ட இடங்களில் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி கிடைப்பது உறுதி. ஏனென்றால் சிவபெருமானின் அருள் ஆசி உங்களுக்கு எப்போதும் இருக்கும். மூன்றாவதாக மகர ராசி. சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள். சனி பகவான் சிவபெருமானின் தீவிர பக்தராக விளங்கி வருகிறார். சனி பகவானின் அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஏனென்றால் சிவபெருமானின் ஆசி உங்களுக்கு முழுமையாக இருக்கும். ஏழரை சனி காலத்தில் கூட சிவபெருமானை நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு அனைத்து சிக்கல்களும் விலகும். மகா சிவராத்திரி தினத்தன்று உங்களுடைய வழிபாடு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். ஏனென்றால் சிவபெருமானின் அருள் பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர்.
நான்காவதாக கும்பராசி. சனி பகவான் உங்கள் ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். ஈஸ்வரனின் திருநாமத்தை பெற்ற நவ கிரகங்களில் முக்கியமானவர் சனீஸ்வரன். சனி பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஏனென்றால் சனி பகவானுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமான் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்களில் நீங்களும் ஒருவர். எத்தனை பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் சிவபெருமானால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் விலகிவிடும். இதை தவிர கடகராசி நண்பர்கள் ஐந்தாவதாக சிவனுக்கு பிடித்த ராசி. அம்பாளின் விசேஷம் பெற்ற ராசிக்காரர்கள் தான் இந்த கடகராசி நண்பர்கள். இப்போ நான் சொன்ன ராசிக்காரர்கள் எல்லாம் சிவனின் அம்சம், சிவனுக்கு பிடித்த ராசிகள் என்றெல்லாம் சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். பாய்.